வணக்கம் நேயர்களே, உங்கள் ராஜபார்வை நிகழ்ச்சியில் உங்கள் ஜோதிட புகழ் சாந்தகுமார் பேசுறேன். இன்றைய நிகழ்ச்சி நேர்காணல் நேயர்களுடன் பார்ப்போமா? வாங்கம்மா, உட்காருங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம். நம்ம நேயர் வந்திருக்காங்க, என்னன்னு கேட்போமா? வாங்கம்மா, உங்க பேரு?
என் பேர் சுகன்யா சார்.
சுகன்யா. ஓகேம்மா, உங்க ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
விருச்சக ராசி, கேட்ட நட்சத்திரம் ஐயா.
ஓ, விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். அவங்க பேர் வந்து சுகன்யா சொல்லியிருக்காங்க. சொல்லுமா, உங்களுக்கு என்ன வேணும்?
ஒரே கடன் பிரச்சனை, சொந்தக்காரங்க யாரும் மதிக்கிறது இல்லை.
கடன் பிரச்சனை, சொந்தக்காரங்க மதிக்கிறது இல்லை.
எஸ். ஆமாங்க ஐயா.
அதாவது நேயர்களே, இவங்க விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். பாதம் எத்தனைம்மா?
4ஆம் பாதம்.
4ஆம் பாதம். இவங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டுல சனி இருந்து இருக்காரு இது வரைக்கும். உங்களோட பிரச்சனைகள் இது வரைக்கும் இருந்திருக்கும் இல்லையா? இனிமேல் இருக்காது. அதுதான் நம்ம கட்டம் சொல்லுது.
ரொம்ப சந்தோஷம் ஐயா.
விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் தானே, 4ஆம் பாதம்.
ஆமாங்க ஐயா.
இனிமேல் வந்து இந்த தை பிறந்த உடனே 2024 தை பிறந்த உடனே விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம் ஓஹோன்னு வரப்போகுது. இந்த பாருங்க, மணி அடிக்குது. விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் சொல்றேன், உங்களோட ராசி இந்த வருஷம் நல்லா இருக்கு, பலன்கள் நிறைய எதிர்பார்க்கலாம். நீங்க விருச்சிக ராசி கேட்டை பொறுத்த வரைக்கும் ஜனவரி 15, அதாவது தை 1ல இருந்து பார்த்தீங்கன்னா 90 நாட்களுக்குள்ள நீங்க வந்து கோட்டீஸ்வரன் ஆவது 100% இல்லைங்க, 200% உறுதி. அம்மா உங்களுக்கு தான்.
எப்படி ஐயா?
எப்படின்னா, நீங்க என்ன பண்றீங்க இப்போ?
நான் வீட்டில் சும்மா தான் சார் ஐயா இருக்கேன்.
சும்மா தான் இருக்காங்க, சும்மா தான் இருக்காங்க, பாத்துக்கோங்க. சும்மா இருந்தாலும் இந்த குரு பகவான் உங்களை விட மாட்டார். ஏதாவது ஒரு வழியில, 4 பக்கத்துல ஏதாவது ஒரு வழியில வருவாங்க. வாய்ப்புகள் தானா தேடி வரும், கதவை தட்டும்.
ஐயா, இதுதான் 2023ன்னு சொன்னீங்க. கதவு இது வரைக்கும் தட்டவே இல்லை இந்த குரு பகவான்.
2023ல நீங்க வந்தீங்களாம்மா?
ஆமாங்க ஐயா.
யாரு பார்த்தீங்க?
ஐயாவை தான் பார்த்தேன்.
என்ன சொன்ன?
2023ல நீங்கள் இனிமேல் உங்கள் கவலை கஷ்டம் எல்லாம் தீர்ந்து இனிமேல் நீங்கள் அமோகமாக இருக்க போறீங்க, உங்களை நாடி வருவாங்கன்னு சொன்னீங்க. யாருமே நாடி வரல ஐயா.
வரலைங்களா? இது வந்து ஜூன் மாசத்துல ஒரு பிறழ்வு நடந்திருக்கு, நட்சத்திர பிறழ்வு நடந்திருக்கு. அதன் மூலமா உங்களுக்கு தடைப்பட்டிருக்கு போன வருஷம் 2023ல. அது எல்லாமே இப்ப மாறிச்சு.
சரிங்க.
அதனால 2024ல இன்னும் 3 மாதங்கள் 90 நாட்களுக்குள்ள உங்களுக்கு வரப்போற அதிர்ஷ்டம் கண்டிப்பாக வந்தே தீரும். யாராலையும் தடுக்க முடியாது.
அப்படிங்களா ஐயா?
எப்படி வரும்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீங்க சும்மாவே இருந்தாலும் வாய்ப்புகள் தானா வரும்னு சொல்றேனே. நீங்க மட்டும் இந்த 90 நாள்ல நீங்க லட்சாதிபதியாவோ இல்ல கோட்டீஸ்வரனா ஆகலைன்னா நான் என் பேரையே மாத்திக்கிறேன், இந்த தொழிலையே விட்டுரு.
ஐயா, உங்க பேரை மாத்தி எனக்கு என்ன ஐயா பிரயோஜனம் இருக்கு? அது உங்க விருப்பம், உங்க பேரை மாத்துறது. எனக்கு ஒரு நல்வழி சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இந்த வருஷம் நீங்க வீடு கட்டுவீங்க.
அப்படிங்களா ஐயா? எங்க ஐயா வீட்டு வாடகையே கொடுக்க முடியாம இருக்கேன், நான் எங்க ஐயா வீடு கட்டுறது?
அதாம்மா, இது வரைக்கும் இப்படி நடந்திருக்கும், இனிமேல் மாற்றங்கள் நிகழும். இப்பதானே குரு பகவான் உங்களோட 4வது கட்டத்தை பாக்குறாரு. இனிமேல் உங்களுக்கு நடக்க போற எல்லாமே நல்லதாகவே நடக்கும். உச்சத்தின் உச்சத்துக்கு போக போறீங்க. இது என்னுடைய வாக்கு இல்ல, உங்க கட்டத்துல பிரதிபலிக்கிற வாக்கை நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
இல்ல ஐயா, நான் உங்க டிவி ப்ரோக்ராம் பார்த்துட்டு தான் இருக்கேன். நீங்க ப்ரோக்ராம்ல 2020லயே சொன்னீங்க உங்களுக்கு அப்பயே நல்லா இருக்கு அப்படி இப்படின்னு.
நல்லா இருந்திருக்குமே.
அதுல இருந்து இல்ல ஐயா, அதுல இருந்து எனக்கு அடி மேல அடி மேல அடி மேல அடி மேல பட்டு நடுத்தருக்கு வந்துட்டேன் ஐயா.
கேமரா கட் பண்ணுங்க சார், கட் பண்ணுங்க.